அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி, அதாவது 22/4/2024 ஆண்டு ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த தினங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த தினங்க. இந்த நாளில் ஏதாவது நல்ல விஷயங்களை தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். புதுசாக முதலீடு பண்ண போகிறீங்க, வியாபாரம் தொடங்க போகிறீங்க, பொண்ணு பார்க்க போகிறது, இல்லை ஏதாவது நல்ல விஷயமா பேசி முடிக்கிறது, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயத்துக்கான ஏதாவது ஏற்பாடுகள் செய்கிறது, ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை செய்வதற்கான ஏற்ற நாள்னு சொல்லலாம். திங்கட்கிழமை அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில் சிவபெருமானுடைய அவதாரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கால பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பு இந்த நாளில். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க சிவபெருமான வழிபாடு செய்வது சிறப்பு தான் இல்லையா? அதுவும் முக்கியமாக இந்த காலகட்டத்தில், இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் கால பைரவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு பல விதங்களில் பலனளிக்கும். எப்படி அவரை வழிபாடு செய்யணும், நம்முடைய பிரச்சனைகள் என்ன, இவர் எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு உகந்த தெய்வம், அது தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கனாக்கா இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் கால பைரவரே போற்றி போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. இவருடைய திருநாமத்தை 3 முறை உச்சரிச்சுட்டு மேலும் உங்களுடைய பல நாள் வேண்டுதல்கள், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. கால பைரவரே, காக்கும் கடவுளாக காவலாக இருக்கக்கூடிய எம்பெருமானே, சிவபெருமானுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய கால பைரவரே, எனக்கு அருள் புரியுங்க, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவருடைய ஆலயத்துக்கு சென்று பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா காலத்தினாலேயே தீர்க்க முடியாத தொல்லைகள் எல்லாமே நீங்கும், நல்ல அருள் கிட்டும்.
பஞ்ச தீபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா 5 எண்ணெய்களை வந்துட்டு கூட்டு சேர்ந்து இருக்கக்கூடாது. 5 எண்ணெய்களையும் தனித்தனியாக அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். 5 எண்ணெய் 5 விளக்கு தனித்தனியாக. புரியுதுங்களா? என்னென்ன எண்ணெய்? இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் பசுநெய். இந்த 5 எண்ணெய்களையும் 5 அகல் விளக்குகளில் தனித்தனியாக ஏற்றி வழிபாடு செய்வது உத்தமம். ஒன்றாக கலந்து தீபம் ஏற்றக்கூடாது கால பைரவருக்கு. இது வந்துட்டு குறிப்பாக நினச்சிக்கோங்க. இப்படி வழிபட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை, உண்மை, உண்மை. புரியுதுங்களா? பொதுவாகவே கால பைரவன்னு எடுத்துக்கிட்டோமாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம காளி தேவியை பார்த்து கொஞ்சம் பயப்படுறோமோ அந்த மாதிரியான தோட்டத்தில் இவர் இருந்தாலும் இவர் உங்களுக்கு பயத்தை கொடுக்க மாட்டார், தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். இவருடைய வழிபாடுடைய சிறப்பு என்னன்னு கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிச்சயமாக நிறைய பயனுள்ள தகவல் மட்டுமே நம்மளுடைய வீடியோ பதிவில் இருக்கும். அந்த வகையில் கால பைரவர் அப்படின்னாவே வறுமையை நீக்கி வளம் பெருக இவரை வழிபாடு செய்யலாம். விளக்கேற்றி வழிபாடு செய்வது உத்தமம். பைரவருக்கு வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீருங்க. பைரவரை நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாவே அதோடைய நோக்கமே கேடுகளை அழிப்பது தான். அதிகாலையில் நீராடி யார் ஒருத்தங்க பைரவரை மனசார நினச்சிக்கிட்டு அவரை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய கஷ்டம் தீர்ந்தது அப்படின்னு நினச்சிக்கலாம். அவர் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு தெரியுங்களா? பகலில் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. அன்னைக்கு மாலையில் கால பைரவருக்கு வடையை மாலையாக சாற்றி வழிபட வேண்டும். வடை மாலை என்னால் சாற்ற முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க விளக்கேற்றி வழிபாடு செய்வது உத்தமம். மேலும் அந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்தாலும் மற்றவர்களுக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா கால பைரவருடைய பரிபூர்ண அருளாசி கிட்டும். ஓகேவா? இப்போ பல பேர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் சொத்தை இழந்துட்டோம், நகை பணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இழந்துட்டோம் மேடம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளில் 27 மிளகு எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி அகல் விளக்கில் அதை வைத்து அதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய சொத்துக்கள், நீங்கள் இழந்த பொருட்கள் எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரும்.
புரியுதுங்களா? இது வந்து காலகாலமாக இருக்கக்கூடிய ஐதீகம். இந்த விஷயம் வந்து தாந்திரிகமாக செயல்படும். மிளகு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை, அதாவது நீங்கள் இழந்த பணத்தை திரும்பவும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். தடைப்பட்ட திருமணம், எதிரிகளோட தொல்லை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ராகு கால நேரத்தில் கால பைரவர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உடனடியாக நன்மைகள் கிடைக்கும். இவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களை சுற்றி எந்த ஒரு தீங்கும் உங்களை அண்டாது. ஏன்னா இவர் தான் காக்கும் கடவுளாச்சு, காவல் தெய்வமாச்சு. ஒவ்வொரு சிவபெருமானுடைய சன்னிதானத்துலையும் பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு அப்படின்னு தனியாக ஒரு சன்னிதானம் இருக்கும். ஏன்னா இவர் தான் அந்த சிவன் ஆலயத்துக்கே காவலுக்கு இருப்பார். பொதுவாக நமக்கு எல்லாருக்கும் இப்போ வந்து பொருளாதார பிரச்சனை மட்டும் இல்லை, எதிரிகள் தொல்லை மட்டும் இல்லை, இதையும் தாண்டி திருமண தடைகள் இருக்கு. அது ஒரு வேளை திருமணம் ஆகிட்டு அப்படின்னா குழந்தை செல்வம் பெறுவதில் ரொம்ப இழுபறி, கஷ்டம். எத்தனையோ ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சு, எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டாச்சு, எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சாச்சு, ஒரு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னுட்டு. ஸோ அந்த மாதிரி அவஸ்தைக்கு உள்ளாகக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவருக்கு அர்ச்சனை செய்து ஏழை குழந்தைகளுக்கு வந்து அன்னதானம் வழங்கி வழிபாடு செஞ்சிங்க அப்படின்னா குழந்தை பேரு கிட்டுங்க. மேலும் இவர் வழிபாடு செய்யறதுனால அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவருங்க. இவர் வந்து தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவர். கால பைரவருடைய நாமத்தை யார் ஒருத்தங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள் எல்லாம் அழித்திடுவார். நோய்கள் தீரும். ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களை சேர்ந்தவங்களுக்கு யாருக்காவது நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னாலையும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கும். முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் பில்லி சூனியம் மாந்திரிகம் வச்சுட்டாங்க, இந்த மாதிரி தீய சக்திகளுடைய பாதிப்பு இருக்குது, தீராத கடன் தொல்லையால் அவதிப்பட்டுட்டு இருக்கேன், தொழிலில் வீழ்ச்சி ஆயிடுச்சு, பொருளாதார சிக்கலில் ரொம்ப மாட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு ரூபா கூட என்னால் சம்பாதிக்க முடியல, நிறைய பணத்தை இழந்துட்டேன், இப்படி இதையும் தாண்டி நவகிரக தோஷங்கள் இருக்கு, சனி பகவானோட பிடியில சிக்கி கொண்டு சொல்ல முடியாத துன்பத்தை அனுபவிச்சிட்டு இருக்கேன். இப்போ எங்களுக்கு வந்து சனி தசை நடக்குது. எப்பேற்பட்ட சனி தசை நடந்தாலும் சரி, எதிரோட தொல்லைகளால் எங்களை வாழவே விட மாட்டாங்க. இந்த வீட்டில் இருக்கிறதா இல்லையா, அந்த ஊரில் இருக்கிறதா இல்லையா, கண்ணுக்கு மறவ குடும்பத்தோட செத்துடலாம் போல் இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி அச்சுறுத்தலை சந்திக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கால பைரவரை நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க, எல்லாமே தவிடு பொடியாகும். புரியுதுங்களா? இது வந்து உண்மை உண்மை உண்மை. 100% இல்லைங்க, 1000% சொல்லும். ஏன்னா கால பைரவர் எப்பேற்பட்ட தெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் காவல் தெய்வம்.
ஓகேங்களா? இவருடைய தோற்றமே சில பேருக்கு வந்து அச்சுறுத்தலாக தான் இருக்கும். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய மகனாக கருதப்படக்கூடிய ஒரு அவதாரம். பைரவர் வந்து பொதுவாக 8 வடிவங்களில் அருள் தருவாருங்க. இவர்களை வந்து அஷ்ட பைரவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. காசி நகருடைய காவல் தெய்வமாகவே இவர் தாங்க இருக்கார். கால பைரவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வேண்டுதல் அங்கே போயிட்டு நீங்கள் காசி விஸ்வநாதரை தரிசிக்க முடியும். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, சிவபெருமானுடைய அருளாசி இல்லாட்டி நீங்கள் அவரை வழிபாடவே செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் இவருடைய அனுமதி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்யவே முடியாது. காசி நகரத்தை 8 திசைகளிலும் இருந்தும் காக்கக்கூடியவர் இவர் தான். அப்போது நம்மளை எந்த அளவுக்கு காத்தருள்வார் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்பேற்பட்ட உன்னதமான கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. கூடிய விரைவில் உடனடியாக பலன் தரக்கூடியவர் இவர் தான். புரியுதுங்களா? பார்க்க உக்கிரமாக இருந்தாலும் இவருடைய மனசு தன்னை நம்பி வழிபாடு செய்கிறவங்களுக்கு உடனடியாக பலனை கை மேலே கொடுக்கக்கூடியவர். பெருசாக எந்த ஒரு பெரிய வழிபாட்டையும் இவங்களுக்கு கிடையாது. சாதாரண தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா மட்டுமே போதும். அதை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்க. என்னை நம்பி வராங்களா, காவலுக்கு நான் நிற்கிறேன்ற என்னை நம்புகிறாங்களா, இதை மட்டும்தான் இவர் உங்ககிட்ட எதிர்பார்க்குறார். நம்பி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அடுத்தடுத்த வழிபாட்டிலேயே உங்களுக்கு வந்து தீர்வு நிச்சயம். இந்த வழிபாடு இந்த வாரம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்த தினம் நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்குள்ள நிச்சயமாக உங்களோட வேண்டுதல்கள் பாதியாவது நிறைவேறிருக்கும். புரியுதுங்களா? இவ்வளவு அதிசக்தி வாய்ந்த இந்த கால பைரவரை வணங்கி இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு பார்க்கலாங்களா? நவ கிரகங்களுடைய ஆளுமையினால்தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் நல்லதும் கெட்டதும். ஸோ அவங்களையே கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான கடவுள்னாக்கு கால பைரவர். ஸோ இவங்களால், அதாவது நவகிரகங்களால் நமக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் இவரை வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ அந்த வகையில் இந்த நாள் ஓம் கால பைரவ பெருமானை போற்றி போற்றி. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளாக உங்கள் கைக்கு வராத இருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதாவது இழுபறியாக இருந்து வந்த சில தன வரவுகள் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் வாழ்ந்துட்டே இருக்கீங்க. அந்த வகையில் தான் இந்த நாளில் அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் பாடங்களில் கவனத்துடன் இருப்பது உத்தமம். மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பல்லில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையும்.
புரியுதுங்களா? அடுத்ததா இந்த நாளில் பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது சிறப்பு. உங்களுக்கே தெரியும், தேவையில்லாத பேச்சுப்பா இது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா தயவு செய்து பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயனுள்ள விஷயங்களை மட்டும் பேசுங்க. இல்லை அப்படி ஒரு மாதிரி தேவையற்ற கான்வர்சேஷன் தான் போகுது அப்படின்னா தயவு செய்து அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பயனற்ற விஷயங்கள் உங்களோட நேரத்தை மட்டும் விரயமாக்காது, உங்களுடைய தேவைகளையும் விரயத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். அதான் இப்போ சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வந்து ஒருத்தங்க சந்தைக்கு போகிறாங்க, பொருட்களை வாங்கணும். அங்கே ஒருத்தங்களை பார்த்துட்டு கதை பேசிக்கிட்டே இருந்தாங்க, சந்தையே பொருட்களும் காலியாகிடும், சந்தையும் மூடிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களும் இவங்க வாங்க போன பொருட்கள்லாம் மறந்துட்டு திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு வருவாங்க. அப்போ தேவைகளை வந்துட்டு விரயம் பண்ணிடுவீங்க. உங்களுக்கே தோணும், நம்ம பேசுகிறது வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்றத தாண்டி பயனுள்ள விஷயமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னாக்கா தயவு செய்து தவிர்த்திடுங்க. அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வியாபாரம் பெருகும். அதாவது வியாபாரத்துடைய அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு கண்ணுக்கு தென்படுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முற்பகலில் உங்களுடைய செயல்களில் நிதானம் தேவைங்க. அதாவது காலை வேளையில், அது இளம் வெயில்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயங்களில் நிதானமாக இருங்க. அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அதில் வந்து நிதானத்தை கடைப்பிடிங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானம் தேவை. வழக்கமான பணிகளில் மட்டும் ஈடுபடுங்க. மற்றபடி ஏதாவது புதுசாக நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் வேண்டாம் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பேசுகிறப்போ பொறுமையை கடைப்பிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். செயல்பாடுகளில் நிதானம் தேவை, பேசுகிற பேச்சில் நிதானம் தேவைன்னு சொல்லியாச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அடுத்தவங்க நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு 10 வார்த்தை பேசுகிறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு யோசித்து பேசணும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ குறிப்பிட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்ததான் தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிலருக்கு சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்ததாக உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணி ஆட்களிடம் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காது. இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மன அழுத்தத்துக்கு கொண்டு போகும். பட் அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் வியாபாரத்தை நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அதே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் உங்களுக்கு மன அழுத்தம் ஜாஸ்தியாகும். புரியுதுங்களா? நம்மக்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பாக இல்லாத இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களை எப்படி தட்டி கொடுத்து வேலை வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவங்க எப்போவுமே உங்களை வந்து நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. சில சூழ்நிலை மாறும் இல்லையா? இப்போ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய பணி ஆட்களுக்கிட்ட ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சண்டை சச்சரவுகள் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்னடா வேலை செய்கிற நீ, கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரியும், இல்லை நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சில நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க முன்ன பின்ன தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேடம் அவங்க என்கிட்ட வேலை செய்கிறவங்க, நான் ஏன் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நீங்கள் பேசுகிறவங்களா இருந்தால் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய குணம் அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ கோவப்பட்டுடுவீங்க, வெளியே போகணும் சொல்லிடுவீங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஏன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக பார்த்துருப்பீங்க, உங்களுடைய உடன்பிறவாத சகோதரன் சகோதரியை தான் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய மன வருத்தம் வந்துட்டு அதிகமாகிடும். ஸோ அந்த ஒரு நிமிஷம் யோசிங்களேன், ஏன் அவங்க அப்படி பேசுகிறாங்க, ஏன் இவங்க இன்றைக்கி இது கரெக்டாக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாவே நிறைய நல்லது நடக்கும். புரியுதுங்களா? இது தாண்டி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நன்மையை கொடுக்கும். அதாவது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நன்மைகளை அடைவீர்கள். தொழிலில் நீங்கள் நினைச்சதை விட லாபம் பெறுவீங்க. வியாபாரம் முன்னேற்றமாக நடப்பதால் பணவரவு அதிகரித்து மன மகிழ்ச்சியில் உங்களை ஆட்கொள்ளும். அடுத்ததான் நடைபாதை வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பலனை பெறுவீங்க இந்த நாளில். மேலும் ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா பரபரப்பாக இருக்குங்க உங்களுடைய வியாபாரம், நல்ல லாபம் கொளிக்கும். மேலும் பங்கு பரிவர்த்தனை ஆன்லைன் பிஸ்னஸ் யாராவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பெருந்தொகையை முதலீடு செய்தது இந்த நாளில் யோசித்து முடிவெடுங்க. மற்றபடி ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு லாபம் வந்து வழக்கம் போலவே இருக்கும். எதுவும் பெருசாக வந்து உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய விதத்தில் எதுவுமே இல்லை. புரியுதுங்களா? அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் முக்கியமாக நீங்கள் தாங்க நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டிய நாளாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உறவினர்கள் சில பல விஷயங்களில் உங்களை மாட்டிவிட குழி பறிச்சிட்ருக்காங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. ஏன் மேடம் பொதுவாகவே எல்லாருடைய ஹஸ்பண்ட் வீட்லேயும் இதுதான் மேடம் நடக்குது அப்படின்னா அது எல்லாருக்கும் நடக்க தான் செய்யும். ஆனால் நேருக்கு நேராக சண்டை போட்டு போகிறது அது வேறு. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் மறைமுகமாக ஒரு விஷயத்தில் மாட்டி விடணும், உங்களை வருத்தப்பட வைக்கணும், உங்களை அழ வைக்கணும், உங்களை கதற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சூழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட ரொம்பவே கண்டிப்போடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்களால் சிரிக்கவே முடியல அப்படின்னாலையும் உதடில் புன்னகையே வச்சுட்டு இந்த நாளை வந்துட்டு கடந்து போங்க. அடுத்த நாள் நமக்கு கண்டிப்பாக இருக்குது. அதாவது விடியும் ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறதில்ல, கண்டிப்பாக உங்களுக்கு விடிவு காலம் இருக்க தான் செய்யும். இந்த நாள் இப்படியே முடிஞ்சு போகாது, புரியுதுங்களா? அடுத்தா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதாவது முக்கியமான ஏதாவது கோப்புகளை கையாளுறீங்க, இதை சொல்லுவாங்க இல்லையா, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஃபைல்களை கையாளுறீங்க, இல்லை தனியார் துறையிலே இருந்தாலும் ஏதாவது முக்கியமான விஷயத்தை அந்த ஆஃபீஸோடைய நிறைய கட்டமைப்புகளை வந்துட்டு நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருங்க. அதாவது ஃபைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாராவது கையாண்டுட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வேலைகளில் கண்டிப்பாக நடந்துக்கோங்க. உங்களுடைய வேலைகளில் கவனமாக நடந்துக்கோங்க. உயர் அதிகாரியுடைய பேச்சுக்கு தலையாட்டிடுங்க. பூம் பூம் மாடு மாதிரி வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். நிறைய வந்துட்டு எச்சரிக்கையே கொடுத்துட்ருக்கீங்க மேடம், என்ன மேடம் இது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நமக்கு இப்படி தாங்க நவகிரகங்களுடைய அமைப்புன்னு காரணமாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. நான் உங்களை பாதுகாக்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த நாளுக்கு தகுந்த மாதிரி தான் நான் காலபைரவர் வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். மேடம் என்னால் கோயிலுக்கு போக முடியாது, விளக்கு போட முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலையில் எழுகிறீங்க, நீராடிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே காலபைரவர் படம் இல்லாட்டியும் பரவாயில்ல, சிவபெருமானை நினச்சிக்கிட்டு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஒன்று மட்டும் ஏற்றினா கூட போதும். அந்த தீப ஒளியில் காலபைரவர் இருக்கிறாரு அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு உங்கள் வேண்டுதலையும் வச்சுட்டு இந்த நாளை எனக்கு வந்துட்டு நல்ல விதமாக மாற்றி கொடுங்க அப்படின்னு மனசார வேண்டுங்க. ஏன்னா காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுப்பாரு? உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறவங்களையும் காலி பண்ணிடுவார். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தான் இவருக்கு யார் துணையாக இருக்காங்க? நம்மளாம் இப்போ வீட்டில் வந்துட்டு கட்டி வச்சு சாப்பாடு போட்டுட்ருக்கோமே, பைரவர். புரியுதுங்களா? ஸோ காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய காலபைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த நாள் உங்களுக்கு இனிமையும் இனிமையும் தரக்கூடிய நாளாக அமையும். சந்தேகமும் வேண்டாம். எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயம் வேண்டாம். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு சிறிதளவு மாறுபடும். அந்த தனிப்பட்ட ஜாதகங்களுடைய அமைப்பையும் கூடிய விரைவில் மெயில் ஐடி மூலிமா ஃப்ரீயாக சொல்லப்படும். அதாவது எழுத்து வடிவில் உங்களுக்கு வந்து ரிப்ளை மூலிமா தான் சொல்லப்படுங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வரக்கூடிய புதன்கிழமைகளில் இருந்து உங்களுக்கு மெயில் ஐடி கொடுக்கப்படும். புரியுதுங்களா? உங்களுடைய தேவைகள் வேறு ஏதாவது இப்போ உடனடியாக நான் எனக்கு வந்துட்டு சில சில பிரச்சனைகள் இருக்குது, சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எங்களால் முடிந்த அளவுக்கு உடனடியாக தீர்வு தரப்படும். நன்றி, வணக்கம். ஓம் காலபைரவ பெருமானே போற்றி போற்றி.